கை மாறியது ஆசிரியரின் தடி காவலர் கைகளுக்கு. சின்னஞ்சிறு தவறுகள் பெருங்குற்றங்களாக திரிவுபடுகின்றன. தேசத்தை தாங்க வேண்டிய பல இளைஞர்கள் கைகளில் இன்றோ கை விலங்குகள். இதை பெற்றோர் பிழை என்பதா, சமூகத்தின் பிழை என்பதா? தடமாறும் குழந்தைகள், தடுமாறும் சமூகம். கொஞ்சி பேசி விளையாட வேண்டிய பல குழந்தைகள் வாயில் கூட இன்று பான் மசாலாவும் கூலிப்பும் கஞ்சாவும் இன்னும் பல போதை வஸ்துகளும். குற்ற செயலுக்கு வித்திடும் போதை, நிரம்பி வழியும் சிறைச்சாலை. இதற்கு விடிவு நல்லொழுக்கத்தை போதிப்பது கல்வி சாலை மட்டுமல்ல, சமூகமும் என்ற தெளிவு. பொறுப்பற்று வளர்க்கப்படும் குழந்தைகள், போதையில் திளைக்கும் இளைஞர்கள், நெறி பிறழ்வதால் உருவாகும் குற்றவாளிகள், சமூகத்தின் தீரா நோய்கள். கட்டுக்கடங்கா குற்றங்களின் துவக்கம் சிறு தவறுதான் என்பதை காவலரின் தடி உணர்த்தும் முன் நாம் உணர்வதே சமூகத்தின் விடுதலை.